பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத்தாக தொழுதால் 27 நன்மை கிடைக்கும். அதே போல் பெண்களும் பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத்தாக தொழுதால் 27 நன்மைகள் கிடைக்குமா? குறிப்பாக ஜும்மா தொழுகை.
அதாவது ஜமாத்துடைய தொழுகைக்கு சாதாரணமா தொழுகிறத விட 27 மடங்கு நன்மை இருக்குன்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப ஆண்கள் தொழுகிற மாதிரி நாங்களும் தொழுதா பெண்களுக்கும் அது உண்டான்னு கேட்கிறாங்க. பெண்களும் ஜமாத்துல பங்கெடுத்துக் கொண்டால் ஜமாத்துக்குரிய அந்த நன்மை கிடைக்கத்தான் செய்யும். அல்லாஹ் குறைச்சிட மாட்டான். ஏன் ஜமாத்தா தொழுத அதனால உன் மார்க் மைனஸ் அப்படின்னு அல்லாஹ் அடிச்சிட மாட்டான். ஏன்னா பொதுவா தான் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. நபிகள் நாயகத்துடைய போதனை 27 மடங்கு நன்மை என்று சொல்லப்பட்ட வாசகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு மனிதர் தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவது 25 மடங்கு, இன்னொரு அறிவிப்புல 27 மடங்கு அதிகப்படியான நன்மைகளை பெற்றுத் தரும். ஒரு ஆண் மகன் குறிப்பிட்ட ரசூலுல்லாஹ் ஆணுக்குன்ற மாதிரியான குறிப்பிட்ட வார்த்தைகளை பயன்படுத்த ரெண்டு பேருக்கும் உள்ளதுதான். நீங்க போய் தொழுதாலும் உங்களுக்கும் அதிகப்படிய நன்மை கிடைக்கும். ஆனா நீங்க அங்க போய் தொழுதாதான் நன்மை கிடைக்கணும் இல்ல, நீங்க வீட்டுல தொழுதாலும் அந்த நன்மை கிடைக்கும். ஏன்னா வீட்டில் தொழுவது உயர்வுன்னு சொல்லிட்டாங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண் வந்து தன்னுடைய வீட்டுல தனி அறையில இறைவனை துதித்து தியானிப்பது சிறந்தது என்று சொல்லிட்ட காரணத்தினால அங்க போனா தான் கிடைக்கும், நீங்க தம்ம நம்ப தேவையில்லை. அங்க போனாலும் கிடைக்கும், அங்க போகாம உங்க வீட்டுக்குள்ள நீங்க தொழுதாலும் அதுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். ஜும்மாவுடைய தொழுகைக்கு அதே சட்டம் தான். ஜும்மாவை பொறுத்தவரை ஜும்மாவில வந்து கலந்து கொண்டால் கூடுதல் பயனை அடைவீங்க. என்ன பயனு? சொற்பொழிவு கேட்பீங்க, மார்க்கத்தை தெரிஞ்சுக்குவீங்க. அந்த மார்க்க அறிவை பெருக்கிக் கொள்கிற பயன் அந்த அடிப்படையில் வேண்டுமானால் நன்மை கூடுதலாக கிடைக்கலாமே தவிர தொழுகை இபாதத்தின் அடிப்படையில நீங்க வீட்டுக்குள்ள தொழுதா எப்படி அதிகபட்ச நன்மையோ அதே நன்மை தான் நீங்க. அதனால ஆண்களுக்கு வித்தியாசம் இருக்கிறது, தனிச்சு தொழுகிறதுக்கும் ஜமாத்தா தொழுகிறதுக்கும். ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஜமாத்தா தொழுதா உங்களுக்கு 27 உண்டு, அதே 27 வீட்டுக்குள்ள தொழுதாலும் உண்டு.